பழம்பெரும் நடிகரும் ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சரும் ஆன ஐயா NTராமாராவ் அவர்களின் பேரன். குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்து இன்று தெலுங்கு சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக விளங்கி கொண்டு இருப்பவர். இவர் திரைப்படம் திரையரங்குக்கு வருகிறது என்றால் அதற்கென தனி ரசிகர்கள் கூட்டம் தியேட்டரை மொய்க்கும். திரைப்படங்களில் இவர் அறிமுக காட்சிகளில் தியேட்டரில் வரும் விசில் சத்தமும் கைதட்டல் சத்தமும் அடங்குவதற்கு பல நிமிடங்கள் ஆகும். அந்த அளவுக்கு ஓப்பனிங் ஹீரோவாக தெலுங்கு சினிமாவில் கோலோச்சி கொண்டு இருப்பவர். போர்ப்ஸ் இந்தியாவின் சிறந்த பிரபலங்களின் பட்டியலில் நூறு பேர் கொண்ட பட்டியலில் இவரும் இடம் பிடித்தவர். மாநில நந்தி விருதுகள், சிமா விருதுகள், இரண்டு பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். தெலுங்கு சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தி என அழைக்கப்படும் மாபெரும் நடிகர் Junior NTR அவர்களின் வரலாறை காணலாம். Junior NTR அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி ஹரிகிருஷ்ணா, ஷாலினி பாஸ்கர் ராவ் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தையார் தெலுங்கு வம்சாவளியைச் சேர்ந்தவர். ஆந்திர பிரதேசத்தின் கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள நிம்மகுருவில் பிறந்து வளர்ந்தார். இவரது தாயார் ஒரு கன்னடர் ஆவார். கர்நாடகா மாநிலம் குந்தாபூரை சேர்ந்தவர். இவர் தெலுங்கு நடிகரும் ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சருமான NTராமாராவ் அவர்களின் பேரன். ஆரம்பத்தில் தாரக் என்று பெயரிடப்பட்ட இவர் அவரது தாத்தாவின் ஆலோசனையின் பேரில் NTராமாராவ் என்று பெயர் மாற்ற பெற்றார். ராமராவ் ஹைதராபாத்தில் உள்ள வித்யாரண்யா உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். மேலும் ஹைதராபாத்தில் உள்ள செயின்ட் மேரிஸ் கல்லூரியில் இடைநிலை கல்வியை முடித்தார். ஆந்திர பிரதேசத்தின் கிருஷ்ணா மாவட்டத்திலும் சில காலம் படித்தார். Junior NTR அவர்கள் பயிற்சி பெற்ற குச்சிப்புடி நடன கலைஞர். இவர் நடிகரும் தயாரிப்பாளருமான நந்தமுரி கல்யாணராமின் ஒன்றுவிட்ட சகோதரர். நடிகரும் அரசியல்வாதியுமான நந்தமுரி பாலகிருஷ்ணா அவர்களின் மருமகன் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதல்வர் என் சந்திரபாபு நாயுடு மற்றும் நடிகர் தாரக ரத்னாவின் உறவினர். நடிகர் Junior NTR அவர்கள் தனது ஏழு வயதில் குழந்தை நட்சத்திரமாக பிரம்மர்ஷி விஸ்வாமித்ரா திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அறிமுகமானார். அவரது தாத்தா NTராமாராவ் எழுதி இயக்கிய இவர் பரதன் வேடத்தில் நடித்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இவர் குணசேகர் இயக்கிய புராண திரைப்படமான ராமாயணம் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராமராகவே நடித்தார். சிறந்த குழந்தைகள் படத்திற்கான தேசிய விருதையும் அந்த திரைப்படம் வென்றது. திரைப்படத்தில் இவரது நடிப்பு பெரிய பாராட்டுகளையும் பெற்றது. இரண்டாயிரம் ஆண்டு அவர் கதாநாயகனாக நடிப்பதற்காக எஸ் எஸ் ராஜமௌலி இயக்கிய ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் திரைப்படத்தில் அவர் நடித்தார். ஆனால் அந்த திரைப்படம் வெளியாவதில் காலதாமதம் ஆகிக் கொண்டு இருந்தது. அதன் பிறகு கதாநாயகனாக அறிமுகமான நின்னு சூடாலனி என்ற காதல் திரைப்படத்தில் நடிக்க முடிவு செய்தார். அந்த நேரத்தில் அவருக்கு வயது வெறும் பதினேழு. ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் பின்னர் வெளியானது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அறிமுக இயக்குனர் வி வி விநாயக் இயக்கிய ஆதி திரைப்படத்தில் தனது பெற்றோரின் மரணத்துக்கு நில உரிமையை பழிவாங்க முயற்சிக்கும் ஒரு மனிதராக நடித்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அதிக வசூல் செய்த படமாக அமைந்தது. பி கோபாலின் அல்லரி ராமுடு இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியானது. ஏ எம் ரத்னத்தின் அரசியல் த்ரில்லர் நாகா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படங்களெல்லாம் அவரை ஒரு முன்னணி கதாநாயகனாக தெலுங்கு சினிமாவில் நிலைநிறுத்தியது. அதே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சிம்ஹாத்ரி திரைப்படத்திலும் நடித்தார். ராஜமௌலியுடன் அவரது இரண்டாவது கூட்டணியாகும். எட்டு புள்ளி ஐந்து கோடி பட்ஜெட்டில் திரைப்படம் அந்த நேரத்தில் வரலாற்றில் அதிக வசூல் செய்த தெலுங்கு திரைப்படமாக அது அமைந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு புதிய தோற்றத்தில் அவர் நடித்தார். இளைஞனை அகற்றி லேசான தாடியை வளர்த்தார். அவருக்கு இளம்புலி பட்டம் கொடுக்கப்பட்டது. பிறகு மூன்றாவது முறையாக இயக்குனர் ராஜமௌலியுடன் இணைந்து ஒரு சமூக கற்பனை படமான யமடோங்கா திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்திற்காக அவர் தொண்ணூத்தி நான்கு கிலோவாக இருந்ததால் இருபது கிலோவுக்கு மேல் எடையை குறைத்து புதிய தோற்றத்தில் நடிக்க வேண்டியிருந்தது. ராமராவ் ராஜா என்ற திருடனாக நடித்தார். அவர் பின்னர் யமனை விமர்சித்து அவமதித்து சில மோசமான செயல்களால் திடீரென்று நரகத்துக்கு சென்றார். இந்த திரைப்படம் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது மற்றும் அவருக்கு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்று தந்தது. தெலுங்கு படத்தில் ராமராவ் நடிப்பை நடிகர் மோகன் பாபு பாராட்டினார். Junior NTR பின்னர் காந்திரி என்ற ஆக்ஷன் படத்திற்கு ஒப்பந்தமானார். இது பூரி ஜெகநாத்தின் பினாமியான அறிமுக இயக்குனர் மெஹர் ரமேஷ் இயக்கிய திரைப்படமாகும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொது தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு பிரச்சாரம் செய்ய Junior NTR ஒரு வருடம் இடைவெளியும் எடுத்துக்கொண்டார். ஆந்திரவாலா மற்றும் நா அல்லுடு ஆகிய படங்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக இரட்டை வேடங்களில் நடித்த அதர்ஸ் என்ற அதிரடி நகைச்சுவை படத்திற்காக Junior NTR அவர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த திரைப்படம் வசூலை வாரி குவித்தது. முன்னணி கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அந்த காலகட்டத்தில் இவர் நடித்த அத்தனை படங்களும் தயாரிப்பாளருக்கு வசூல் திரைப்படமாக அமைந்தது. இன்றும் அந்த நிலையை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆக்ஷன் திரைப்படங்களை நடித்துக் கொண்டிருந்த Junior NTR அவர்கள் பூரி ஜெகநாத் அவர்கள் இயக்கிய காதல் திரைப்படத்திற்கு மாறினார். பிருந்தாவனம் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் நடித்தார்.
என் டி ராமராவின் பேரன் Junior NTR அவர்கள் இயக்குனர் ரமேஷுடன் ஃபேண்டசி ஆக்ஷன் திரைப்படத்தில் நடித்தார். சக்திக்காகவும் இயக்குனர் சுரேந்தர் ரெட்டியுடன் ரொமான்டிக் ஆக்ஷன் படமான ஒசரவல்லிக்காகவும் இணைந்து பணியாற்றினார். போயபதி ஸ்ரீனு இயக்கிய தம்மு திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படங்களும் வசூலில் பெரிய சாதனை படைத்தது. பிறகு பாட்ஷா திரைப்படத்தில் நடித்தார். டான் இமேஜுக்கு ஏற்றவாறு தனது சுருள் முடியை நேராக்கி தாடியை வளர்த்து புதிய தோற்றத்தில் நடித்தார். ஸ்லீப்பர் ஹிட் ஆனது இந்த திரைப்படம். பாட்ஷாவின் இறுதி கணக்கு ஐம்பது நாட்களில் நானூற்றி எண்பது பில்லியனுக்கு அதிகமாக இருந்தது வசூல். இந்த படம் பின்னர் இந்தி மற்றும் மலையாளத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. ஜூனியர் NTR இன் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான அடுத்த படம் ஹரிஷ் சங்கர் இயக்கிய ராமையா வஸ்தவையா என்ற பழிவாங்கும் ஒரு டிராமா திரைப்படமாகும். ஜூனியர் NTR இன் கேரியரில் மிக மோசமான காலகட்டம் இது. பாட்ஷா மட்டுமே அவருக்கு வெற்றியை கொடுத்த படம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற ஓசாகா ஆகிய ஆசிய திரைப்பட விழாவில் பாட்ஷா திரையிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இயக்குனர் பூரி ஜெகநாத் இயக்கிய டெம்பர் படத்தில் நடித்தார். தொடர் தோல்விகளுக்கு பிறகு Junior NTR மிகவும் தேவையான வெற்றியை இந்த திரைப்படம் அவருக்கு கொடுத்தது. ஒரு நல்ல திரைப்படமாக மக்களால் பாராட்டப்பட்டு மீண்டும் முன்னணி ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தினார். டெம்பர் வெற்றியை தொடர்ந்து Junior NTR அவர்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிசித்ரா மற்றும் ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் சுகுமார் இயக்கிய நன்னாக்கு பிரேமதே என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடித்தார். அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக தெலுங்கு திரையுலகில் சிறந்த நடிகருக்கான இரண்டாவது பிலிம்பேர் விருதையும் பெற்றார். Junior NTR அவர்கள் படத்திற்காக கூந்தல் மற்றும் நீண்ட தாடியுடன் புதிய தோற்றத்தில் நடித்தார். விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்களிடமிருந்து நேர்மறையான விமர்சனங்களை பெற்று பெரும் பாராட்டுக்களை இந்த திரைப்படம் பெற்றது. இந்த திரைப்படம் இறுதியில் Junior NTR திரைப்பட வாழ்க்கையில் பாட்ஷாவை விட விஞ்சி உலகளவில் எண்பத்தி இரண்டு புள்ளி ஏழு கோடி வசூலை குவித்தது. அதே ஆண்டின் பிற்பகுதியில் கொரட்டாலா சிவா இயக்கிய ஜனதா கேரேஜில் செப்டம்பர் மாதம் வெளியான ஜனதா கேரேஜ் திரைப்படத்திலும் Junior NTR தான் நடித்திருந்தார். அவர் மோகன்லாலுடன் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் டோலிவுட் திரைப்படத்திற்கான அதிகபட்ச தொடக்கத்தை பதிவு செய்தது. மேலும் அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தெலுங்கு திரைப்படங்களில் ஒன்றாக இந்த திரைப்படம் அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Junior NTR அவர்கள் NTR ஆர்ட்ஸ் பேனரில் கே எஸ் ரவீந்திரன் இயக்கத்தில் ஜெய் லவ குசாவில் மூன்று வேடங்களில் நடித்தார். ஜெய் லவ குசா உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது புள்ளி தொண்ணூறு கோடி வசூலித்தது. பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. விமர்சன ரீதியாக அவர் நடிப்பு பெரும் பாராட்டுக்களை பெற்றன.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அவர் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாஸ் இயக்கிய அதிரடி படமான அரவிந்த சமேதாவில் நடித்தார். இந்த திரைப்படம் அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த டோலிவுட் படங்களில் ஒன்றாக அமைந்தது. திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசால் அரவிந்த சமேதாவில் வெற்றிக்காக ஜூனியர் NTR ஐ பெரிதும் பாராட்டினார். NTR போன்ற உயர் திறமையான நடிகர் எந்த தலைமுறையிலும் கிடைப்பது அரிது என்றார். நடிப்பு என்று வரும்போது அவர் ஒரு ஜோதியை போன்றவர். இந்த நேரத்தில் தங்குவது ஒரு சிறந்த தரம். அவர் அத்தகைய அபூர்வ நடிகர். Junior NTR தனது தாத்தாவுக்கு இணையாக திறமை பெற்றவர், ஒழுக்கமானவர், நேர்மையானவர், தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாதவர், தேவையானதை சாதிக்க எந்த எல்லைக்கும் செய்வார். அத்தகைய ஆளுமையை நாம் நிறுத்த வேண்டிய அவசியமில்லை. அவரது பயணத்தின் போது கைதட்டல்களை வழங்க வேண்டும் என்று பெரும் பாராட்டுகளையும் அவருக்கு வழங்கினார்கள். எஸ் எஸ் ராஜமௌலியின் பிரமாண்டமான படைப்பு ட்ரிபிள் ஆர் ஆர். இதில் ராமராவ் அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் சுதந்திர போராட்ட வீரர் கோமரம் பீமாக நடித்தார். இது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. Junior NTR அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு முக்கிய திரைப்படமாக அமைந்தது. கோமபுரம் பீமுடோ பாடலில் தாரக் செய்ததை செய்யக்கூடிய வேறு எந்த நடிகரும் இந்திய திரையில் இல்லை என்று நான் கூறுவேன் என்று ராஜமௌலி அவரை பாராட்டினார். வலியை காட்டுவது, துரோகம் செய்வது, தாய் நாட்டுக்கு அடிபணிவது, ஆனால் ஒடுக்குபவரை கண்டு இமை கூட அடிப்பதில்லை. இந்த எல்லா உணர்ச்சிகளையும் மட்டும் காட்டாமல் ஒரே ஷாட்டில் ஒரே பிரேமில் இந்த எல்லா உணர்ச்சிகளையும் காட்டுவது ஒரு காவியம் போன்றது என்று அவரை பாராட்டினார். அந்த அளவுக்கு Junior NTR அந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஜனதா கேரேஜ் திரைப்படத்துக்கு பிறகு கொரட்டாலா சிவாவுடன் Junior NTR அவர்கள் மீண்டும் இணைந்தார். முப்பதாவது படமான தேவாரா பெரும் தாமதத்துக்கு பிறகு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திரைக்கு வந்தது. இது ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரையரங்குகளில் வெளியிட திட்டமிடப்பட்டு இருந்தது. ஜனதா கேரேஜுக்கு பிறகு பிரசாந்த் நீல் இயக்கும் படத்திற்காக அவர் மைத்ரி மூவி மேக்கர்ஸுடன் மீண்டும் இணைகிறார். இந்த இரண்டு படங்களும் Junior NTR ஆர்ட்ஸின் கீழ் தயாரிக்கப்படுகின்றன. நந்தமுரி கல்யாண்ராம் இணை தயாரிப்பாளராக உள்ளார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஹிருத்திக் ரோஷனுடன் இணைந்து நடித்த மற்றும் அயன் முகர்ஜி இயக்கிய வார் வார் டூவின் தொடர்ச்சியுடன் இந்தி சினிமாவில் அறிமுகமான யாஸ்ராஜ் பிலிம்ஸால் அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த படத்தின் மூலம் ஒய் ஆர் எஃப் ஸ்பை யூனிவர்ஸில் நுழைவார். தொலைக்காட்சிகளில் ஸ்டார் மாவில் ஒளிபரப்பான பிக் பாஸ் ஒன் என்ற ரியாலிட்டி ஷோவை Junior NTR தொகுத்து வழங்கினார். தொலைக்காட்சியில் அறிமுகமானது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது மற்றும் ஸ்டார் மாவிற்கு சாதனை முறியடிப்பு மதிப்பீடுகளை பெற்றது. இது அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முதலிடத்தில் இருந்தது. இந்த நிகழ்ச்சி பதினாறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஒளிபரப்ப தொடங்கியது. கோடீஸ்வரலோ மற்றும் தெலுங்கு ரியாலிட்டி நடன நிகழ்ச்சிகளுக்கான டி டூ மற்றும் டி டென் ஆகியவற்றிலும் விருந்தினராக வந்துள்ளார். எவரு பீலோ கோடீஸ்வரலு தொகுப்பாளராக உறுதி செய்யப்பட்டார். பின்னர் ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அவர் நிகழ்ச்சியின் தயாரிப்பில் சேர்ந்தார். மாபெரும் நடிகர் ஜூனியர் NTR அவர்கள் ரியல் எஸ்டேட் மற்றும் தொழிலதிபர் நர்னே சீனிவாச ராவின் மகள் லட்சுமி பிரணிதியை மணந்தார். சீனிவாச ராவின் மனைவி என் சந்திரபாபு நாயுடுவின் மருமகள் ஆவார். இவர் திருமணத்திற்கு மத்தியஸ்தம் செய்தார். அவர்களின் திருமணம் இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று மே மாதம் ஐந்தாம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக்ஸ் கண்காட்சி மையத்தில் நடந்தது. இந்த தம்பதியருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். Junior NTR அவர்கள் தெலுங்கு சினிமா மற்றும் ஊடகங்களில் இளம் புலி அல்லது வெகுஜன நாயகன் என்று பிரபலமாக பட்டத்துடன் அழைக்கப்படுகின்றார். ஆந்திர பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் முதல் மே இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்ற இந்திய பொதுத் தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சியின் பிரச்சாரங்களில் பங்கேற்றார். இருபத்தி ஆறாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிறகு ஹைதராபாத் செல்லும் வழியில் அவர் பயணித்த எஸ்யூவி மற்றொரு வாகனத்தின் மீது நேருக்கு நேர் மோதியது. சூர்யாபேட்டை என்ற இடத்தில் அவரும் அவரது தோழர்களும் எஸ்யூவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு காயமடைந்தனர். செகந்திராபாத்தில் உள்ள கிருஷ்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸில் அவர் சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டது. அங்கு அவர் குணமடைந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜூனியர் NTR அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இருபது லட்சத்தை நன்கொடையாக வழங்கும் திட்டத்தை அறிவித்தார். பாட்ஷாவில் ஆடியோ விழாவின் போது நெரிசலில் சிக்கி ரசிகர் ஒருவர் இறந்தார். மேலும் இறந்தவரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சத்தை நன்கொடையாக அளித்து NTR தனது ஆதரவை வழங்கினார். மேலும் திடீர் இழப்பை தொடர்ந்து குடும்பத்தை கவனித்துக் கொள்வதாக உறுதியும் அளித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஆந்திர பிரதேசத்தில் ஹூட் ஹூட் சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஜூனியர் NTR அவர்கள் மீண்டும் முதல்வர் நிவாரண நிதிக்கு இருபது லட்சத்தை நன்கொடையாக அறிவித்தார். அந்த அளவிற்கு எந்த அளவிற்கு அவர் மிக பெரும் நடிகராக உச்சம் தொட்டு இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்வதிலும் அவர் மனம் உச்சம் தொட்டு இருக்கின்றது. இவருடைய தாத்தா பழம்பெரும் நடிகர் NTR எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்வதிலும் நடிப்பிலும் மிக பெரும் புகழின் உச்சியை அடைந்தாரோ அதை காப்பாற்றும் விதமாக இவரும் அவர் தாத்தாவை போல் நடிப்பில் உச்சம் தொட்டவர். அதே போன்று மக்களுக்கு சேவை செய்வதிலும் நல்ல மனிதர் என நிரூபித்தவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.